ரெண்டு ரசம் ஒண்ணுதான் இருக்கு.
நீங்க அனுபவம் மாட்டுக்கு சாமி. சரி சரிங்க சரிங்க. பாத்தீங்களா, இது அண்ணா கவுருங்க, இது கோமன் துணி.
என்ன? ஆ அடாடா, சே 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 சே, அதெல்லாம் என்கிட்ட காட்டாத.
அதாவது இந்த கோமணம் கட்டி வச்சுட்டாங்க நம்ம
நான் எப்பேற்பட்ட சாமி கும்பிட்றவன்.
நம்ம பாட்டியா நம்ம அம்மா எல்லாம் வந்து கோமணம் கட்டிருந்தாங்க.
ஆ
உலகத்துக்கு தெய்வங்கள் குடி தெய்வம் எல்லாம் வீட்டுல இருந்தது. இப்பெல்லாம் என்னென்னமோ போட்டு தெரியுமா, என்ன பஞ்சு வச்ச சட்டி போட்டுருந்தது, என்னென்னமோ பண்ணுதோ தெரியல. இப்படி இருக்கு பாருங்க. எங்க
ஏய்
எங்க அடாடே இருக்குங்க, அரியாப்புள்ள துணியா இருக்குங்க. எங்க அப்பா உன் சின்ன பொண்டாட்டி குளிச்சா இப்படி தாங்க அடாடே வருமா?
ஆ ஏய் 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 ஏய், அது எப்பேற்பட்ட துணி, கையால கசக்கு, தண்ணியில் அலசி.
நீங்க தான் உடைக்கூட சாப்பிட்றீங்க, நாங்களாம் உடைக்கல சாப்பிட்றோம்.
அப்புறம் என்ன?
மத்தளக்காரர் சொன்னாங்க வீர வண்டியனுங்கிறானே. ஆ சரி போங்க. சரி சாமி, thank you சாமி. அண்ணா கொடுக்குறோம், இதை கொஞ்சம் வைங்க, நான் நாளைக்கு அடையில ஆகும்.
அப்பா
நான் பதினாறு ராத்து நாடகத்துல ஏழு ராத்து நாடகம் காத்து நாடகம் தான்.
அப்படி
அண்ணா அப்பா நம்ம துணி அடிச்சு ஒரு கலப்பா போவோம்.
அப்படி இல்ல, ராமடி நம்ம நாடகம் ஆடுறோம், நம்மளுக்கு இந்த வசதி இருக்காது.
ஆ ஆ ஆ
உட்கார்ந்த இடத்த விட்டு நவராம உட்காந்துட்டே பாக்குறாங்க பாத்தியா, அவங்களுக்கு தான் வசதி.
ஆமா.
வேலை செய்யறவங்களோட அதை வேடிக்கை பாக்குறவங்களுக்கு தான் அது வசதி அதிகம்.
ஆ அப்படியா? சரிங்க.
இது என்ன இது?
ஆரியமான உள்ளாடை, ஆரியமாலை அப்புறம் திருட்டு புத்தி.
வா போலாம். வேணுமே. இது என்ன செய்ய வேண்டும்?
இதுல சித்திரம் எழுத வேண்டும்.
சித்திரம் எழுதுவதற்கு பேனா.
காலையில போய் மவராசம் ஊர்ல தண்ணிக்கெல்லாம் பஞ்சம் இல்லை, ஆத்துல போய் பேணுவிட்டு நமக்கு எந்த வாரி சொந்தமோ அந்த வாரியில கழுவிக்கலாம் காலை.
ஒன்னு அந்த குட்டையிலே போடணும்டாப்பா. இதெல்லாம் அதுக்கு முன்ன வாரி வாரியா ஓடின ஊர் தான். இப்பதான் எல்லாம் ஈத்து முடியாது.
இல்லை ஆத்துல கொண்டு விட்டு மாதிரி கொண்டு விடாத என் சாமி, நீ முன்ன வந்தவன் பள்ளம் ஓட்டுன்னு சொல்லக்கூடாது.
என்ன பாத்துட்டாருல?
சரி,
சரி வேண்டாம், பேனா எழுதுவதற்கு பேனா பேனா கொடு.
இது என் டீ ஆரிச்சாட்டுக்கு எப்போ இது வரேன் தாத்தாவன் பேனா கூட தாத்தா, என் பேனா பையில இருக்கு.
போனா பாருங்க, வச்சுக்கலாம்.
அவரு பேனாவில கூட மைய இல்லையா? இப்பெல்லாம் எல்லா பேனாவிலையும் மையம் வருதுங்க.
அப்படியா?
ஆமா,
சரி மைக்.
இல்ல கொலப்பாக்கத்துல தான் ஒரு தாத்தா சொன்னாரு, மூணு பொண்டாட்டி இருக்குன்னாரு. என் தாத்தா புள்ளி வச்சுட்டு இருக்குன்னா புள்ளி இல்லைன்னாரு. ஒரு பொண்டாட்டி கூட புள்ள பிறக்குன்னாரு. இல்லை இப்பயே பசும்பாலா பத்தானே குடிச்சுனாக்கா அப்படி நினப்பு வரும்டாங்கிறாரு. தொண்ணூத்தஞ்சு வயசு உள்ளவன்.
சரி மைக் கொடு. சித்திரம் எழுதுகிறான் இந்த காத்த முத்து தேன் வழியால் சேலையிலே. சித்திரத்தை கண்ட உடன் அந்த மாலை பெண்ணால் திகழ்ந்து வர வேண்டும் என்று.
அந்த மாலை பண்ணால்
அவல்ல பல்லினையும் பாவினையும் அந்த மாலை பெண்ணை பார்க்க முடிய போகணாம. அவல்ல கண்ணழகை போலல்லாமோ இந்த காத்தமுத்து சேலையில் எழுத.
கண்ணழகை போல எல்லோ இந்த காத்தமுத்து சேலையில்
போரும் போ.
ரெண்டு பசுவழுக்கு போடுங்க.
அது என்ன
ஆண் பதுமை பொன் பதுமை தெரிய வேண்டும். மீச வைங்க ஒரு பொம்மைக்கு.
அப்படியா? நீங்க வச்சாச்சு.
நல்லா இது புறப்படுங்க.
ஆ போலாமா?
அவன் கொண்டு போயவன் நாளி அவன் கொண்டு போயவன் நாளி கொத்தோட வைத்தான். அவள் கட்டளையில் கொண்டவன் கண்டு வைத்தான். அக்கா
அம்மா வெள்ளையா இருக்கிறா தம்பி.
அக்கா, நீ ஏக்கா இழைச்சி போயிருக்க?
இழைஞ்சு போனா
ஏங்க மத்தளக்காரியா, எங்க அக்கா இழப்பா இருக்கு. ஒரு ஊசி வெள்ளை, ஒரு வெள்ளை ஒரு வெள்ளை ஊசி போட்டு அக்காளுக்கு. இந்தாக்கா இம்மா நாளா கொடுத்துட்டு வந்த மாதிரி இன்னைக்கு துணிமை கொடுத்து சடுக்குன்னு வராத.
அப்புறம்
ஒரு பொம்னாட்டி துணிலாம் சுத்துறா பாரு சார், முட்டிக்காலுக்கு மேல சுத்தக்கூடாது துணியா. ஆம்பளை இருக்கிற இடத்துல என்ன செஞ்சுக்கிட்டு சி
அசிங்கமா இல்ல.
இருந்தாலும் இம்மா நாளாக கொடுத்துட்டு வந்த மாதிரி தண்ணி இது துணியை கொடுத்துட்டு வராத. வந்து பதினெட்டு காணி மானியம் தானே கொடுத்தா ஒரு வாரம் சம்பளம். இன்னைக்கு முப்பது காணி மானியம் கொடுப்பா, ரெண்டு வாரம் சம்பளம் கொடுப்பா. வாங்கிட்டு வந்து வச்சுக்கிட்டு சின்னவனால போயிடுச்சுன்னு சொல்லி இந்த மேல ஊருக்காட்டுல துணி எடுக்கிறத பார்த்தேன் உன்னை அவுத்தே விட்டுடுவான்.
அப்புறம் துணி எடுத்தா அப்புறம் எப்படி எடுக்கிறது?
எடுக்கக்கூடாது. இந்த மாதிரி அக்கபுரியானார் கணேசன் ஒரு மாடி வீடு கட்டின மாதிரி ஒசு ஒரு மெத்த விட்டு கட்டி ஒசுக்கு பைப்பு கீழே தண்ணி ஏற்றி ஒசு விட்டுக்கிட்டு இந்த ஊர்ல இருக்கிற படாச்சி பூரா ஒரு பத்து படாச்ச துணி ஏற்றுவாங்கன்னு சொல்லி ஒசுக்கே போட்டு நீ அடிச்சுக்கிட்டு இருக்கான்.
தம்பியார் வந்துட்டு அடிச்சுட்டு இருக்கிறேன்.
ஆமாக்கா. எக்கா மத்தியானமா மாறி நின்றுட்டு சின்னவனால போயிடுச்சுன்னு சொல்லி அக்கா ரெண்டு கையை மண்ணட்டி விட்டுட்டு போயிருக்கா.
சின்ன தம்பியார் போயிட்டோம்னு அவராசனா இருக்கும்னு மீந்து மீந்து கும்பிடுவேன்.
ஆ ஏக்கா இங்கே ஏன்னாக்க நல்லா இருப்ப மௌராசனா இருப்பங்கிற வாக்கியம் இருக்கு பாத்தீங்களா? அது எல்லாருக்கும் அந்த வாக்கியம் கிடைக்காது. இருந்தாலும் உங்களுடைய வா வாக்கியம் எனக்கு கனமாவே இருக்கு. அப்படி இருந்தாலும் நல்லா இருப்போம் நல்லா இருப்போம். மத்தியானம் மாறுக்குள்ள வந்துட்டு ரெண்டு கை மண்ணில் விடுங்கன்னு நீங்க அதை சொல்றீங்க. என் எண்ணம் பூரா என் மருந்தவளை பாய் எக்கா மாமா இப்படிலாம் அடிச்சுக்கப்பட்டார்ல. பாய்.
ஏமா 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 இருக்கிறது நீனு, கொடுக்கறது நாங்களா? நீனே கொஞ்சம் கொடுமா.
ஆமா.
நல்லியை நான் அடுத்ததாக அழைத்து வாருங்கள்.
ஏய் ஏ வனதி வாடி வாடி
லட்சே
ஏன் கூப்பிடுறாங்க?
வாடி. பயமா பயமா
ஏ வேணாம் நல்லி, இங்க வா. எங்க அம்மா என்ன நீ பசங்க வந்து போறாங்க.
இப்படி கொடுத்து மூணு
சம்பளத்தை வாங்கிட்டு போ. சம்பளம் வாங்கிட்டு போ.
பசங்க போறாரு.
இரு இரு இரு.
துறக்கால் மேல துறக்கால் மேல
இதுல சொல்லுங்க, அருக்கால் சொல்லுங்க. ஆ ஆ ஆ ஈரங்கட்டால இருக்கு.
நான் துறக்கால் மேல அறுக்கால் வச்சிருந்தேன். கொலையை அடுக்க போட்டு வந்தேன். அடுக்க கொலையில அடுப்பு போட்டு வந்தேன்.
துறக்கால மேல அருக்கால் இருக்கு, அருக்கால் மேல துறக்கால் வைப்பாங்க. அதெல்லாம் இருக்கட்டும்.
அண்ணா
போன கூட போன மாசம் சம்பளம் இருக்குல்ல, அதை வாங்கிட்டு போய் எங்க அம்மா கொடுத்துரும்பா.
சம்பளமா?
ஆமாம்மா ஆமாம்மா.
சம்பளம் வேணுங்கிறாளா?
ஐயோ சம்பளம் கொடுத்துட்டாமா.
ஏய் போடுப்பா.
ஐயோ நிறைய தருவாங்க எங்க அம்மா உனக்கு.
அடி என்னடி
அம்மா தினந்தோறும் தாங்க தங்கக்கூடிய சபாபதி மண்டபத்தில் உள்ள குளத்திலே துணி துவைப்போம்.
அண்ணாரல்லி
ஆ ஆ ஆ ஆ
இன்றைய தினத்திலே மேற்கே மழை பெய்து பூஜை வந்ததுனால சொல்றதுல அதுல உள்ளார வழக்கால பக்கமா உள்ளார வச்சிருக்கான்.
மேற்கு மழை பெஞ்சு கிழக்கு புதுஜலமானது திரண்டு வந்ததுனால அந்த ஜலத்துல துவைச்சிருக்கிறா, தூய வண்ணமாக இருக்கிறது.
அவன் ஒரு பேடி பையன் போ போவா இருக்கணும். சொல்லு
ஆமா.
உண்மையை சொல்ல மாட்டேன்.
வழக்கால
அடி சந்தனமா மரத்தாடி.
வாங்க சொன்னானுங்க கட்டு கட்ட
அடியே சண்டாளி,
அம்மா ஈரத்துணையா இருக்குது என்று சொல்லி வெயிலே உணர்த்த பூத்து போம்னு சொல்லி
ஏய் பணம் கொண்டு போட்ட முடியல
ஆ ஆ
சந்தனமரத்த நேரிலே உணர்த்துறேன். அந்த சந்தனமரத்துல பூவாங்க இருந்து அந்த வாடகை வேற ஒண்ணும் இல்லையா?
ஆ
துயிலாடை எடுத்துக் கொண்டு சந்தன மரத்தடியில கால வைத்தால் அதான் துணியானது வெளுக்காம இருக்கும்.
ஆ
சந்தன வாடை அதனால வீசுகிறது. அதுல இருந்த பூவானது பூரா உளுர்ந்து ஒரே துய்ய வாடையாக இருக்கிறது.
உண்மைதான், அதே வாடகை இருக்குமா?
ஆ
ஒத்துக்கவே மாட்டேன்.
ஐயோ
ஆ ஆ ஆ
சித்திரப்பு சாபாடியில் கொத்தான காயா வைத்தேன்.
நீங்க வந்து தங்குங்க தங்குங்க
போடுமா, டப்புன்னு போடுமா, வெடிக்கிற மாதிரியே.
நான் தங்கக்கூடிய
அம்மா போடுமா.
சபா தங்கக்கூடிய சபாபதி மண்டபத்துல
ஒதுங்க, நீங்களே போடுமா.
தங்கக்கூடிய சபாபதி மண்டபத்துல சுத்தி மதுண்டு பாருமா.
ராணிமா ராணிமா எல்லாம் ஊற போறவங்க இருக்காங்க, சீக்கிரமா.
அந்த மதல்ல கொண்டு உணர்த்தினேன்.
ஏய்,
அதுக்குதான் பொம்மை ஓட்டி வச்சிருப்பா, வேற ஒண்ணும் இல்ல.
நான் தங்கக்கூடிய சபாமணி மண்டபத்துல என்ன பதுமை இருக்கிறது?
வெறும் பொ
என்னோட அத்தியப்பட்டாரு ஆறு என்ன பதுமை இருக்கிறது?
வெறும் பொம்பளை பொம்பளை பொம்மை தான் இருக்குது.
என்னோட சுத்தி வளமெல்லாம் என்ன பதுமை இருக்கிறது? நான் குளித்து குலகரையில அதிகாரிகளை தங்கக்கூடிய சபாமணி மண்டபத்துல
மாமா இங்க கல்யாணத்துக்கு பணம் கொடுக்கல, என்ன உட்காந்து கொஸ்டின் பாருங்க.
குளித்து குளி அருகாமையில தங்கக்கூடிய சபாமணி மண்டபத்துல என்ன பதுமை இருக்கிறது?
கல்யாணத்துக்கு பணம் கொடுக்கல.
வெறும் பொம்பளை பொம்மை தான் இருக்குது.
இதுல என்ன பதுமை இருக்கிறது?
இதுல தானே இருக்குது, பக்கத்துல என்ன இருக்குது?
பக்கத்துல என்ன இருக்கு பாரு, பாரு.
வெறும் பொம்மை தான்மா.
நீ அஞ்சு பட்டாரு ஆறு விட்டு விட்டு வெளியே சொல்லி கதை சாத்தி கூட்டம் போட்டு சாவிட்டு வாங்க. போடி போடி.
அம்மா அடி நான் சொல்றத கேளுங்க.
போடுங்களா?
எவ்வளவு எச்சரிக்கை.
ஆட்டை கட்டி சுத்தம் அங்கேயும் மனம் இருக்கும்.
ஆமா.
இந்த ஊர்லன்னா எத்தனை ஊர் தெரியுமா?
சரி போ நீனு. இப்ப ஒரு வாரம் சம்பளம் வாங்கினா பதினஞ்சு காடி மானியம் வாங்கினா, இப்ப இதெல்லாம் அங்க அடுத்த ஊர்ல கொடுப்பாங்களா உனக்கு?
எல்லாம் கொடுப்பாங்க.
என்ன
ஆமா ஆமா ஆமா. பூத திருநாறு எனக்கு அந்த மன்னவர் பூதா செய்யும் பண்ணு. அங்க பூதா முடித்து வந்தா அங்க பொண்ணு மணி அடிக்கும், அங்க போக மாடா உனக்கு. என்ன பெண்ணே மலையாளம் ரெண்டு காற்று மல்லி முத்திருக்கு, இந்த காற்று மல்லி வாதனைக்கும், இந்த கட்டி பண்ண வாதனைக்கு, இந்த கட்டி பண்ண வாதனைக்கு, இந்த கண்ணனுக்கு மாலையிட்டு அந்த கது செய்த வஞ்சகத்தை நான் கண்ணி அறிந்திருந்தா கட்டி எந்திருப்பா கடந்து போயிருந்திருப்பேன்.
நமக்கு டைம் இல்லை, என்ன பண்றது? சரியா பத்து மணி ஆரம்பிச்சு பத்து மணி ஆரம்பிச்சிடலாம். உன் நாடகம் பத்து மணிக்கு ஆரம்பிச்சிடலாங்க. ஒரு பத்து மணி ஆரம்பிச்சிருவா.
ஏ மன்னர் நக்கார இதை கட்டு கட்டா கொண்டு சொன்னாடா.
அடி முக்கிய வரும், முப்பது அடி முக்கிய வரும், என்ன நீ முக்கணப்பி வரும், அடி பாதி பேய் காட்டியும் தெத்தேரி ஆத்துல உள்ள பண்ணி வந்து தள்ளிச்சோ.
அடி அடி பாதி எத்தேரி ஆத்துல
ஏ மன்னா சண்டைக்கார கட்டு கட்டா கொண்டு சொன்னாடா. இதை மெத்தையில மறுபடியும் நல்லா இருக்குவாடா, நீ நாசா போங்கடா, என் ஊர்ல பாத்ரூம் ஒருத்த வாங்கி அண்ணல சருவி சின்ன மலை ஏறி கண்ணு விளையாட்டு.
முப்பாட்டுல முப்பாட்டுல அப்படி சந்தனப்பட்டு வச்சு எட்டி நீ சாமி பார்க்க போனாலுமே சாமியை நீ பார்ப்ப, உன் சாமான நாங்க பாஞ்சு பேரும் பார்ப்போம். மத்தளக்கார பாப்பா. ஆனா எங்க பிறகு நாராயண உனக்கு எந்த முகத்தின் தனைய கோயிந்தா உனக்கு தந்தரும் நாராயண உனக்கு புத்தக கோயிலையா கோயிந்தா எண்ணம் இன்னொரு அடியாந்து யாவரும் அறியா நம்மை மன்னவர்கள் செய்கிறதை மறுப்பே பொறுப்பில் எழும் என்னும் யாரும் யாரை பிறந்தால் அன்புக்குரியனார் கணேசன் நாட்டார் மைத்துனர் சம்பேர் கிராமத்தில் வழங்கக்கூடிய அன்புக்குரிய மாமா சந்திரராசன் செல்வராச அக்கா சாந்தி அவர்கள் ஆரியமால கல்யாணம் வழியாக இருநூறு ரூபாய் அன்பளிப்படுத்துள்ளார்கள். அன்னவரின் குடும்பத்தாரையும் லோகமாரியம்மன் துணையிருந்து மனை பிள்ளைகள் பெற்ற குழந்தை பேர குழந்தைகளோடு நீண்டாய பெற்று செல்வராச குடும்பம் வாழ்க வாழ்நாட்டின் வணக்கம். இந்த இன்னைக்கு ஊரு பொது நாடகம். இந்த மாரியம்மாளுக்கு கல்யாணத்துக்கு பணம் கொடுக்குறவங்க தான் தாலி கட்டக்குள்ள கொடுங்க. மாரியாய்க்கு ஏதாச்சும் காணிக்கை செலுத்துறதா இருந்தாக்கா கொண்டு கொடுத்துருங்க. இந்த வரி கொடுக்குறவங்க, நகை செய்யறவங்க, மாங்கனி வாங்கிட்டு நாடகம் வைக்காத இருக்க இருக்கக்கூடாது. அந்த நாடகம் வைக்கிறவங்க எல்லாம் கொஞ்சம் சொல்லி சொல்ல செய்யக்கூடாது. இப்ப அன்பு சகோதரன் தென்னரசு அவர்கள் சொன்ன ஒரு தான் செய்யறான், அப்படி செய்யக்கூடாது. நம்ம எப்படி பக்தியோடு வந்து என்ன அந்த மாங்கனி வாங்குறோமோ அது மாதிரி நாடகத்தையும் விமர்சையாக அம்மாளுக்கு செய்ய வேண்டும். எட்டேல காப்பு கட்டுறதுதான் கடமை. நாடகம் வைக்கிறது குழந்தை பாக்கியம் உள்ளவங்க தான் வைக்கிறாங்க. அப்படி இருந்தாலும் இப்ப தாலி கட்டு விழா நடக்க போகிறது. தாலி கட்டிவிட்டு அதோட நாடகம் நிறுத்தப்படும். இன்றிரவு சுப்பிரமணியன் ஈண்டெடுத்த செல்வம் தென்னரசு அவர்கள் குழந்தை ரெண்டு மணிக்கு பந்த போட்டு கொடுக்கறது அந்த கடைக்கு வந்திருக்காங்க. எங்களால கூட இன்னும் சுப்பிரமணியன் ஈண்டெடுத்த செல்வம் தென்னரசு அவர்கள் இந்த குழந்தை பிரார்த்தனைக்காக கிருஷ்ணலீலை கம்சனோதை கிருஷ்ண பிறப்பு மாங்கனி சத்திரம் என்று வைக்கிறார். ஆகினால் ஆங்காங்கே உள்ள பெருவிழம் தாய்மார்களும் இந்த மஞ்சள் ஆட்டவா எப்படி வருஷா வருஷம் செய்வீங்களோ அதுபோல் ஊர் மூலம் வந்துருவாங்க. மஞ்சள் ஆட்டவா செய்துவிட்டு இந்த சாக்கடை தண்ணி ஊத்தாம முட்டை அடிக்காமல் இந்த.